Varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் பாதம் தொட்டு வணங்கிய என் செல்லப்பிள்ளை உனக்காகவே நீ எதிர்பார்த்ததை விட சந்தோஷமான மிகப்பெரிய வெற்றிகளை உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். நீ எனக்காக எதுவும் செய்ய வேணாம். இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உன்னால் முடிஞ்ச உதவியை சின்ன சின்னதாக நீ செஞ்சால் கூட உனக்கானதை நான் மிக பெரிய அளவில் அள்ளி அள்ளி கொடுப்பேன் என் தங்கமே. நீ கொடுப்பது எல்லாமே எனக்கு கொடுப்பதற்கு சமம்தான். நீ யாருக்கு உதவி செஞ்சாலும் அந்த உதவிக்கு பரிபூரணமாக, உதவிக்கு பல மடங்காக உனக்கான பரிசுகளை நான் உனக்கே வந்து செஞ்சு தருவேன். இப்போதைக்கு உன்னை சுற்றி இருக்கிற எல்லாருடைய செயல்களும் உன் பொறுமையை சோதிக்கும் விதமாக உனக்கு எரிச்சலையும் கஷ்டத்தையும் தரும் விதமாக நடந்து கொண்டாலும் இருந்தாலுமே கூட நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு எப்போதும் பொறுமையாக இரு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயம் நல்லதே நடக்கும். தேவையில்லாத மனிதர்களிடம் வீணாக பேசி நீ உன் பணத்தையும் வாழ்க்கையும் விரயம் செய்யாதே. சில சமயங்களில் நீ ஏமாந்து போகிறதும் சில சமயங்களில் மற்றவங்க உன்னை ஏமாத்துறதையும் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நான் உனக்கு கொடுக்கும் எச்சரிக்கையை நீ சரியாக புரிந்து கொள். போலியான மனிதர்களையும் பொய்யான மனிதர்களையும் நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என் தங்கமே. நீ யாருக்காகவும் உன் கண்ணீரை வீணடிக்க வேணாம். மற்றவங்களுக்கு நீ யாருங்கிறத நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பற்றி எனக்கு தெரியும். இது உன் வாழ்க்கை. உனக்காக நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா என்றும் என்றென்றும் உனக்கு துணை நிற்பேன். என்னை பார்க்குற இந்த நிமிஷத்தில் இருந்தே உன் விதியை நான் மாற்றி எழுத முடியும். என்னை நம்பக்கூடிய உனக்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கான அழகான வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ பயப்படவோ கலங்கவோ அவசியமில்லை. மறுபடியும் மறுபடியும் உன் மனசில் எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல மனசை அமைதிப்படுத்து. நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோடு நீ இருந்தாதான் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை என்னால் நடத்தி கொடுக்க முடியும். உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நேர்மறையான நல்ல எண்ணங்களோடு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக நின்று உன்னை வெற்றியாளனாக ஆக்கி கொடுப்பேன். நீ செய்த முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய்தாலே உன் வாழ்க்கையில உன்னால வெற்றி பெற முடியும் என் தங்கமே.
நீ கேட்ட ஆலோசனைகளையும் நீ கேட்ட கேள்விக்கான பதிலையும் நான் உனக்கு கொடுக்குறேன். எதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணுன்ற அனைத்தையும் நான் உனக்கு புரிய வைப்பேன் என் செல்லமே. எப்பவுமே நீ பேசுகிற வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாட்டோட நிதானமாக கவனமாக பேசிட்டாலே அது உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை கொடுத்துரும். நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு பண வரவு உண்டாகும்படியும் உன்னுடைய பகை கடன் அனைத்தும் முடியும்படியும் நான் செய்ய போகிறேன். உனக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்க போகுது. கஷ்டம் நீங்கி சந்தோஷத்தை பெறப்போகிறாய் என் தங்கமே. உன் தகுதிகளை நீதான் வளர்த்து கொள்ளணுமே தவிர நீயாகவே உன்னை தகுதி குறைவாக நினைச்சு தாழ்த்தி கொள்ளாதே. இந்த வராகி அம்மா உன் கூட இருக்கும்போது நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். உன்னை விட்டு விலகியவர்களுக்கு அவர்களுக்கு தான் அது இழப்பாக இருக்குமே தவிர அவர்கள்தான் பலவீனமாக நினைப்பார்களே தவிர உன்னை விட்டு யார் விலகி போனாலும் எந்த வகையிலும் நீ தாழ்ந்தோ குறைந்தோ அல்லது பலவீனமாகவோ மாற மாட்ட. ஏன்னா எல்லாமே உனக்குள்ள இருக்கு. நீ எந்த வகையிலும் ஒரு துளி கூட இறங்கி போகாத அளவுக்கு தகுதியையும் திறமையையும் ஆற்றலையும் நம்பிக்கையும் மிக பெரிய அளவில் பெற்றுள்ள என் செல்ல பிள்ளை அல்லவா? வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குதோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லதையும் நிச்சயமாக நடத்தி கொடுத்தே தீரும். அதனால இழந்ததை நினச்சி கவலைப்படாம இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உனக்கானது நினச்சிக்கிட்டு வழிகளை மறந்து மகிழ்ச்சியோடு வாழ பழகு. நீ முடியாதுன்னு நினச்ச விஷயங்களையும் நான் உனக்கு முடிச்சு காட்டுவேன். எப்போதும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோடு வேலை செஞ்சினா என் அருளால உன் வாழ்க்கை அழகானதாக மாறும் என் செல்லமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி இருந்திருந்தாலும் சரி, இனிமே இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் இந்த வராகி அம்மா உனக்காக கொடுப்பேன். உயரத்திலிருந்து உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் கேட்டு ஆசீர்வதிக்கும் இந்த வராகி அம்மா இப்போது உன் பக்கத்திலேயே உன்னை நெருங்கி வந்துவிட்டேன் அல்லவா? என் அருள் மலை போல உன்னை நோக்கி பொழிய போது. இனிமே உன் வாழ்க்கையில அனைத்தும் நல்லபடியாகவே நடக்க போகுது. என் பார்வை உன் மேல பட்ட பிறகு இனி உன்னுடைய ஆசைகள் எதுவுமே கனவாக போகாது. தாய்க்கு தாயாக நான் இருந்து இந்த வராகி அம்மா உன் ஆசைகளை நிறைவேற்றி உன்னை மிக பெரிய அளவில் சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன் பிரார்த்தனைகளையும் என் பரிபூரண அருளையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில நல்ல நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தி சந்தோஷமான மனநிறைவான வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்துவேன். நீ எப்போதும் தயாராக இரு. உன்னுடைய புது முயற்சிகள் உனக்கு வெற்றியை தரும். நீ எப்போதும் சிந்திப்பதிலிருந்து மாறுபட்டு சிந்திக்க ஆரம்பி. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமாக நான் இருப்பேன். எப்போதுமே நேர்மறையான எண்ணங்களோடு என் மேல நம்பிக்கை வச்சு நீ செய்யக்கூடிய செயல்களும் நீ பேசக்கூடிய வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில உனக்கு மென்மேலும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீ விரும்பிய அனைத்து விஷயங்களையும் உனக்கு நடத்தி தர இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நம்பிக்கைங்கிறது ஒரு பயங்கரமான பயணம்தான். நீ எப்போதும் எதை நினச்சும் கவலைப்படாம தைரியமாக இரு. திரும்ப திரும்ப நான் உனக்கு சொல்றதெல்லாம் ஒரே விஷயந்தான். எந்த அளவுக்கு நீ நம்பிக்கையோடும் துணிவோடும் ஒரு காரியத்தை செய்றியோ அந்த அளவுக்கு தான் அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். நூற்றுக்கு நூறு சதவீதம் என் மேலே நம்பிக்கை வச்சு என் பாதத்தை தொட்டு வணங்கிய உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை நானே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் என் செல்லமே. என் அன்பு பிள்ளையான உன்னை பூ போல வாழ வைப்பேன். எப்போதுமே உன்னை தவறாக புரிஞ்சுக்கிறவங்களையும் தப்பாக நினைக்கிறவங்களையும் நினச்சி நீ மகிழ்ச்சியை இழந்துட வேணாம். கள்ளங்கபடம் இல்லாத உன் நல்ல மனசுக்கு நான் நன்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். எப்போதும் உன் எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை மட்டும் யோசிச்சு செயல்படு. நீயே சற்றும் யோசிக்காத நேரத்தில் உன் வாழ்க்கையில மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் உன்னை தேய்க்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. நீ எப்போதும் உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. உனக்கு நன்மை செய்யத்தானே இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கும்படியும் மனநிறைவோடு வாழும்படியும் உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன். உன்னை ஒருத்தர் வெறுக்க நினைக்கும் போதே நீ அவர்களை வெறுத்து விடு. உன் அன்பை யாராவது மறுக்க நினைக்கும் போதே நீ அவர்களை மறந்து விடு என் செல்லமே. உன்னை யார் மதிக்கிறாங்களோ, உன் அன்புக்கு உரிய மரியாதையை செலுத்துகிறாங்களோ அவங்கள மட்டும் உன் இதயத்தில் வச்சுக்கிட்டா போதும். தேவையில்லாத மனிதர்களை நீ நினைக்கும் போது அப்புறம் உன் இதயத்தில் அது வலியைத்தானே கொடுக்கும். எப்போதும் என்னை நம்பி வாழக்கூடிய நீ எதுக்காகவும் எந்த விஷயத்திலும் சோர்ந்து போகக்கூடாது. உனக்கான அனைத்தையும் செஞ்சு தர்றதுக்காக தான் இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறியோ அது அனைத்தையும் வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். எப்போதும் ஏமாற்றங்களை தாங்கிக் கொள்ள சக்தி இல்லாத மிகவும் பலவீனமான ஆளாக நீ இருக்காதே. இந்த உலகத்துல ஏற்றத்தை விட ஏமாற்றங்கள் தான் அடிக்கடி வரும். நீ எப்போதும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளவும் தாங்கிக் கொள்ளவும் தயாராக இரு. எதுவுமே அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுதானே. எந்த விஷயத்திலும் ஒரு அளவோடு இடைவெளி விட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கும்போதுதான் அது உனக்கு எந்த விதத்திலும் கஷ்டங்களை தராமல் இருக்கும். நீ நேர்மையாக இருக்கும்போது நீ சொல்றதை எல்லாரும் எப்பவுமே நம்பதான் மாட்டாங்க. ஏன்னா உண்மைக்கு தான் இந்த உலகத்தில் மதிப்பு இல்லை அல்லவா? ஆனால் இந்த உலகம் எப்படி இருந்தாலும், இந்த உலகில் இருக்கும் மனிதர்கள் எப்படி இருந்தாலும், நீ நீயாக இருந்தீனா இந்த வராகியம்மா வெற்றி தருவேன்.